வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வர பாருங்க. வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் பட்டதாரிகளை சந்திக்கிறதுக்கு வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். டாக்டர் வணக்கம். வணக்கம் வணக்கம். டாக்டர் ஒரு நிமிஷம்.
உங்களோட விஷயம் ஜனாதிபதி இது கதைச்சு நான். அப்ப அவர் சொன்னவர் என்னடா, ஜனாதிபதி சொன்ன என்றால் தான் இந்த முறை 30,000 வேகன்சி வந்து கிரியேட் பண்றாருன்னு சொல்லி சொன்னவர். அந்த அதுல கட்டாயம் உங்களோட முக்கியமா உங்களோட இதுகள் வந்து தான் செய்யறேன்னு சொல்லி ஜனாதிபதி சொன்னவர். நான் அந்த கதையை நான் கதைக்கிறது தான் இருந்தேன். நான் என் லிஸ்ட்லேயே உங்களோட பிரச்சனை முதலாவதா இருந்தது. கதைக்க தொடங்கின உடனே நான் நினைக்கிறேன் சொல்லிட்டு போட்டாங்க, நாங்கள் அந்த கதையை கதைச்சு பிரச்சனைப்படுத்த வேண்டிய சொல்லிட்டு போட்டாங்க. அப்ப சொன்னதான் 30,000 வேகன்சி. அதுல முக்கியமா சொல்றாருன்றா போலீஸ்ல போய் ஜாயின் பண்ணிட்டு வாமட்டு சொல்லி, ஏன்னா அதுல நல்ல சம்பளம் பெறும் என்றும் சொல்லியும், மற்றது தமிழ் பேசுற போலீசார் இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்லிக் கொள்ளணும். அப்ப அதுல ஏதோ 7,000 வேகன்சி இருக்காம் போலீஸ்ல. அப்ப அதுல போய் ஜாயின் பண்றேன். மற்றது தான் கிரியேட் பண்ற கார்டை கிரியேட் பண்றேன். மற்றது அதுல அவர் என்று சொல்றேன்னு சொன்னால் எக்ஸிக்யூட்டிவ் லெவல்ல கார்டை கிரியேட் பண்றேன். இப்ப நீங்கள் இப்ப டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸாக தானே போக போறீங்க நார்மலாக. இப்போ யூனிவர்சிட்டி பாஸ் அவுட் இப்போ DO போய்க்கல, நீங்கள் லோவர் லெவலில் தான் போவீங்க. எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் லோவர் லெவலில் இருக்கிறார்களை விட எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் தான் கார்டை கிரியேட் பண்றேன்னு சொல்லி இருக்கிறார். அவர் சொன்னபடி பார்த்தா செய்வார்னு நினைக்கிறேன். நான் உங்களோட விஷயம் கதைச்சிருக்கிறேன். சரி, தான் இன்றைக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தில் முடிஞ்ச வரைக்கும் கதைக்காம தான் டிபார்ட்மெண்ட் ட்ரை பண்ணேன். அப்படி இருக்கு நான் உங்களோட விஷயம் கதைச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் அடுத்த அது மட்டும் இல்லை, அந்த சுகாதார தொண்டர் ஊழியர் அந்த பிரச்சனையும் கதைச்சிருக்கேன். அப்ப அவர் சொல்லிருக்க ரெண்டுக்கும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப நடவடிக்கை எடுக்க வருமான்னு
அது சரி. இப்ப 30,000 பேர் இலங்கை ஃபுல்லா தான் எடுக்கிறாங்க. ஆனா வடக்குல எத்தனை பேர்?
அந்த ரெக்கார்டிங் எடுத்து பாரப்போ நான் சொல்லியிருக்கேன், வடக்கு கிழக்கு போரால பாதிக்கப்பட்ட பிரதேசம். இங்க இருக்கிற வடக்கு
அதுல அந்த 30,000த்துல எத்தனை பெர்சன்டேஜ் வரும் கடைசி வடக்குல 5 மாவட்டத்துல வச்சிருக்கிறோம்.
எங்கட சனத்தொகைக்கு ஏற்ற மாதிரி பெர்சன்டேஜ் வரும். நான் அதை சிறப்பாக கேட்டேன்டா, இல்ல எங்களுக்கு வடக்கு கிழக்கு போரால பாதிக்கப்பட்டதாண்டால எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா அடிஷனலா பெனிஃபிட் தர சொல்லி கேட்டேன் நான். அதுக்கு மூமெண்ட் சொல்லியிருக்கேன். அந்த ரெக்கார்டிங் லைவ்ல இதுல வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே, எங்களுக்கு நான் திருப்ப திருப்ப நாங்க ரோட்ல நிற்கிறது ரீசன் எங்களுக்கு எப்ப கிடைக்கும் எத்தனை பேர் கிடைக்கும்ன்ற ஒரு கேள்விதான்.
இப்ப இது வந்து அரசியல் வாக்குறுதி தானே.
ஓ
இது இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தலையும் மாநசபையும் நோக்கின அரசியல் வாக்குறுதி. அது வருமா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனா கேட்க வேண்டிய கடமை உங்கள்ட்ட சார்பா கேட்க வேண்டிய கடமை எனக்கு இருந்தது, நான் கேட்டேன். என்ன நானும் ஒரு யூனிவர்சிட்டி.
கேட்ட thanks. நாங்க இவ்வளவு பேர் சார்பா நான் உங்களுக்கு நன்றி சொல்றோம், வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
ஆனால் அதுக்குரிய பெண் அது அதை செய்வினமா இல்லையான்றது எதிர்காலம் தான் தீர்மானிக்கும்.
நன்றி. ஓ
இப்ப சொல்லி இருக்கிறா செய்யறேன். இப்ப தான் சொன்ன, நான் கேட்டேன்னா ஆனந்த சுதார ரிலீஸ் பண்ண சொல்லி யாரு இப்ப எங்க அரசியல் கைதியை ஓமன்ட்டு சொல்லி இருக்கிறார். ஏன் ஓமன்ட்டு சொல்லியிருக்கார்? இன்னொரு உள்ளூராட்சி சபையும் மாகாண சபையும் அவைக்கு வேணும். அவர் அதுக்கு ஓமன்ட்டு சொல்லி போட்டு விடுறாரா இல்லையான்றது எனக்கு தெரியாது. இப்ப அதுக்கு நீங்க கேட்கணும். நீங்கள் இதுக்கு பொறுப்பு கூட யாருன்னு கேட்டாலா அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்துற பாராளுமன்ற உறுப்பினர். அதே தெரியும் தானே உங்களுக்கு. மூணு கத்திர தோட்டத்தை வேலி மாதிரி வச்சிருக்கோம் தானே. அவதான் அதுக்குரிய பொறுப்பு கூட. நான் உம்மண்ட குரல் அவ்வளவுதான். உங்களுக்கு
அது
அதுக்கு தான் நாங்க பலமா நிக்கிறோம். இப்ப எங்களுக்கு என்னன்னு சொன்னா, நாங்களும் அந்த மீட்டிங்ல சரி கதைக்கிறதுக்கு அங்க இப்ப இருக்க அப்ரூவல் கிடைக்கல. எங்களை கூட்டி கொண்டு போய் செயலாளரோட கதைச்சது. அப்புறம் செயலாளர்கிட்ட வந்து நான் இந்த கடிதத்தை ப்ரொபோசலையும் கொடுத்துட்டுனா மெயில் அட்ரஸ்ல கேட்டா இது உங்களோட மெயில் அட்ரஸ் தானோ ஆல்ரெடி போன திங்கக்கிழமை ரிக்வெஸ்ட் பண்ணினான். அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்ல. அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி இதே மாதிரி இருந்தாங்க ரெண்டு பேர் கச்சேரியில வந்து தன்னிட்ட ப்ரொபோசல் தாங்கன்னு சொல்லியிருந்தா கூட நாங்க இன்றைக்கு இவ்வளவு பேர் நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நாங்களும்
போராட்டம் செய்யறதுக்கு நீதிமன்றம் உங்களுக்கு அனுமதி அளிச்சிருக்கല്ലോ, அதால நீங்க அது உங்களோட கடமை, நீங்க அதை செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது சம்பந்தமான ஜனாதிபதிக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்.
அவரும் தான் வேகன்சி கிரியேட் பண்ணி தாரான்னு சொல்லி இருக்கிறார். அப்போ அவ்வளவுதான் ஜனாதிபதியிலிருந்து எங்களுக்கு வந்த பதில். நடக்குமா நடக்காதான்றது உள்ளூராட்சி தேர்தலில் தான் தெரியும். அவர் அதுக்கு பிறகு செய்கிறாரா இல்லாட்டி மாகாண சபைக்கு பிறகு செய்கிறாரா இல்லாட்டி செய்யாமையா விடுறாருன்றது அவற்றை வாக்குறுதியில பொறுத்தது. நான் உங்களோட கடமையை நிறைவேற்றி இருக்கிறேன், உங்களோட சார்பாக வச்சிருக்கேன்.
அது விளங்கு. அதுக்கு நன்றி. என்ன இப்ப இவங்களுக்கு வந்து எங்களுக்கு 40 வயசை தாண்டியும் இருக்கிறாங்க.
இப்ப நான் பார்த்துருக்கேன்டா ஒன்று ரெண்டு வந்து ஓலவல் கூட படிக்காத டியூட்டி மற்ற போய்க்க கூட டியூட்டி படியால். ஏனென்றால் ஒரு ஜூனியர் கிராஜுவேட் பெயின் வந்து சாதாரணமானது இல்லை. ஆனா நாங்க சும்மா ஃபேஸ்புக்லையும் சும்மா கிழிச்சு எழுதுறதையும் நான் அதை கணக்கெடுக்கிறேன். நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா பிளாக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும். அந்த மாதிரி ப்ரொஃபைல பாக்குறதுல வேலையே இல்லை. ஒரு ஜூனியர்ஸ் கிராஜுவேட் ரேக்கிங் வேண்டி ரேக்கிங் கொடுத்து வெளியால வரைக்கல தான் நம்ம வேலை தெரியும், ஒரு எதிர்பார்ப்பு இருப்போம், வேலை இருக்குமென்னு சொல்லி. ஆனா அதை விளங்குற அளவுக்கு எங்கட சமூகம் இல்லை. எங்கட சமூகத்தை பொறுத்த வரைக்கும் வேதாவனுக்கு நக்கல் அடிக்கணும். இப்ப நான் ஜெயிலேண்டவன நான் இங்க வரக்கூடாதுக்காண்டி அரெஸ்ட் பண்ணினவன் ஜெயிலேண்ட உடனே குத்தி குறைச்சி தலையங்கம் போடுறதுக்கு இரவு 12 மணிக்கு நான் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கேன். அப்பவும் புதுசா ஒரு ஆள் அப்டேட் பண்றாரு அர்ஜுனா கைதண்டு. அப்படியான சமூகத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஒருத்தட்ட வெளியில சந்தோஷம் அடைகிறதா எங்கட வாழ்க்கையோடைய அப்படி ஒரு கேவலமான சமூகத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 100ல ஒரு 5% அப்படி இருக்கும். அதை பற்றி ஒரு பண்ண வேண்டாம், அது ஒன்றும் செய்யலாது. மற்றது ஐடி கிராஜுவேட் ஒரு 60 பேருக்கு வேலை வாய்ப்பு தாரதுக்கு ஒரு என்னன்னு சொல்றது, ஜெர்மன்ல இருந்து ஒரு கம்பெனி என்ன என்னோட காய்ச்சிருக்குது. ஒரு ஒன்று எடுத்து ஸ்டார்ட் பண்ணி 10 20 30 கூட்டுவோம், 60 பேருக்கு வேலை கொடுக்கலாம்னு போமன்னு சொல்லிங்கன்னா அது ஐடி கிராஜுவேட்டுக்கு மாட்டேன்.
இதுவே எங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வெற்றி தானே.
சார், டெங்கு கொன்றாளுக்கு பெர்மனன்ட் தராதாக்களுக்கும் இல்லை.
கொஞ்சம் வாங்க, என்ன போச்சு?
டெங்கு கொன்றாளுக்கு நாங்கள் 10 வருஷமா 22,000 சம்பளத்துக்கு வேலை செய்யறோம்.
சரி,
ராஜேந்திரன் இருந்து தந்தது இன்றைக்கு அனுரத்து வழக்கு பொருள் நாங்கள் பெர்மனன்ட் தர சொல்லி இன்றைக்கு கடிதம் கொடுக்க வந்து நாங்கள் ஏண்டா பதிவு இல்லை.
இதுக்கு வழக்கு போய் கொண்டிருக்கல இல்லையே? ஓகே, நீங்க அதை என்னோட தந்திருந்தா நான் காய்ச்சிருப்பேன்.
நான் உள்ளுக்கு உங்களை சந்திக்கலாம் உள்ளுக்கு செக்யூரிட்டி கூட்டிக் கொண்டு போனேன்.
இல்ல, இதை தாங்க பண்ண மாட்டேன். நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். முழு விவரத்தையும் எழுதி நீங்க என்னோட கையில தந்தீங்கடா பாராளுமன்றத்தில் நான் கதைக்கிறேன். எனக்கு டைம் கிடைக்கிற முதலாவது 5ஆம் தேதி காலமா 10 நிமிஷம் கிடைக்கும்.
நான் உங்களுக்கு சார் உண்மையிலே நாங்கள்
அது என்னுடைய சிறப்பு. அதாவது அன்றைய போலீசார் பிடிச்ச சம்பந்தமா தான் கதைக்கிறதா டைம் ஒதுக்கணும். அதுல வேற டாபிக் மாறிட்டோமோ டபுள் மைக் ஆஃப் பண்ணிடுவாங்க. எடுத்த அனுமதி எடுத்ததுக்கு புறம்பாய் கதைக்கிறாரு. அண்டே அதனால இல்லை, அடுத்த நாள் எனக்கு டைம் கிடைக்கும். உங்களோட வேலையில பண்ற
எங்களுக்கு இந்த டிசிசி மீட்டிங் கூட முடிக்காம தொடர்ந்து பயணிச்சு
கடிதம் கொடுத்ததுக்கே காய்ச்சல்.
கட்டாயம் நான் உங்களோட சேர்ந்து பயணிப்பேன். நான் நீ எலெக்ஷனுக்கு முன்னே என்னோட கேட்டு நீ சரிதானே, நான் சொன்னேன் நான் வெல்லுவேன், வந்த அப்புறம் நீ வந்த கதையண்டு.
முயற்சி செய்யுங்க. ஓமனா விளங்குதானே விளங்குதானே. ஓமனா
சார் உங்களுக்கு தான் நான் வேலை செய்யணும் வடமராட்சியில.
நான் எனக்கு வேலையிலாக்களும் வேலையாட்டமாடா.
ஆனா அதுக்கப்புறம் இது வரைக்கும் போன எனக்கு ஆன்சர் ஒன்றும் இல்லை, அதை பற்றி கவலை இல்லை.
இந்த 6 லட்சம் ஜனத்துக்காண்டியும் நான் வேலை செய்வேன், சரிதானே? அதோட ஒரு யூனிவர்சிட்டி கிராஜுவேட் பையன் தெரியும், இவ்வளவு படிச்சு மாடா, அப்போ இப்போ சம்பளம் இல்லாதான் இருக்கிறேன். உங்களோட வேலை எனக்கு தெரியும். நானும் சம்பந்தமாக கேட்பேன், உங்க டிசிசி மீட்ல காய்ச்சிருக்கேன்.
கிழக்குல வந்து உண்ணாவிரதம் இருந்தவங்களா 25 மணி நேரத்துக்கு மேல அவங்களுக்காக ஒரு குரல் கொடுத்தீங்கன்னு சொன்னா
வடக்கு கிழக்குல இருக்கிற எல்லா பட்டதாரிகள் சம்பந்தமா நான் கதைப்பேன், சரி. மற்றது நீங்கள் உங்களுக்குரிய வருமானங்களை முதலையும் தேடிக்கொண்டு ட்ரை பண்ணணும். அரசாங்கத்தை நம்பிக்கொண்டிருக்கல. அரசாங்கம் எப்போ வேகன்சி கோல் பண்ணுதோ அப்போ போகட்டும். எலெக்ஷன் நேரம் பயங்கர வாக்குறுதி எல்லாம் வெளியால வரும், அது முடியும் காத்துல போயிடும். இதுவும் அப்படி போகுதோ எனக்கு தெரியாது.
எங்களுக்கு கட்டாயமா இந்த டெங்கு கண்ட்ரோல் யூனிட் நான் உங்களோட தொடர்பு கொள்றதுக்கு இந்த கடிதம் கொடுத்து நான் இப்போ கடிதம் கொடுத்து நான் உள்ளுக்க காய்ச்சி மட்டும் மறுமொழி தானே எங்களை உங்களுக்கு உள்ளுக்கு விடாதபடியே எங்களுக்கு.
அந்த அது அந்த சம்பந்தமான எழுதியிருக்கிறீங்களா ஃபுல்லா? சரி, அது நடக்காது. நீங்கள் சம்பந்தமா ஃபுல்லா எழுதி போட்டு இந்த கையில ஒன்று தாங்க.
சரி கட்டாயம்
சரி.
ஓமனா இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்ல வந்து HND IT முடிச்சவங்களும் இருக்கிறாங்க.
ஓ, ஐடி கிராஜுவேட்ஸ் 60 பேர், HND ஐடியும் இருக்கட்டும், அவங்களோட பிரச்சனை கதைப்பேன்.
அதே இருக்கா HND ஐடியும் இருக்காங்க. இப்ப உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதானே, அப்ப அவங்களையும்
ஒரு 60 பேருக்கு வேகன்சி தரலாம். நான் நினைக்கிறேன் ஒரு 60 பேருக்கு கட்டாயம் வேலை கொடுக்குற அளவுக்கு ஒரு கம்பெனி வந்து யாழ்ப்பாணத்தில் போடுறாரு. அதை விட கனவு ரெண்டு கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எங்களோட ஜனாதிபதி மாளிகை இருக்குதானே, அந்த ஜனாதிபதி மாளிகையை வந்து ஏதாவது ஒரு சுற்றுலாத்துறைக்கு பயன்படுத்துற சொல்லி ஏதாவது ப்ரொபோசல் கேட்டவர் ஜனாதிபதி. எங்கண்ட ஆக்கள்கிட்ட அறிவு கூட தானே, என்னது பாய்க்கிறேன்னு கூட தெரியாது. ஒரு எம்பி பக்கம் சொல்லி டூரிஸ்ட் பாய்ப்போம், இன்னொரு சொல்லி ஜூனியர்ஸ் கொடுப்போம். அதே ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அரசாங்க நிறுவனமா அந்த ஜனாதிபதியை மாளிகையை மாத்தி போட்டு அதுல ஒரு 500 பேருக்கு வேலை கொடுக்கலாம்டா. அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட அறிவு கூட. ஜனாதிபதி கேட்கிறார், உங்களோட ரோட்டை இவ்வளவு தூரம் போடுறதுக்கு ரோட்டுக்கு ஏதாவது ப்ரொபோசல் வச்சிருக்கீங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ என்ன படக்குல இப்போ உங்களுக்கு ஏதாவது வேலை தாரதுக்கு ஐடியா இருக்கா இங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸுக்கு? இல்லை. இப்போ என்ன கத்துறையும் குளறாலும் பெரிய யோசனை இல்லை. சரியா? Okay, thank you.
சரி, HND ITM இருக்கா பாத்தீங்கன்னு சொன்னா சரிங்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
Thanks அண்ணா.
உங்களோட கடிதம் வந்து கொடுங்க சார்.
எழுதி கையில் எழுதி போட்டு இந்த நம்பர் 556 99 24 .77 556 99.
ஓ இருக்கு இருக்கு எல்லா நம்பரும் இருக்கு.
அதுக்கு கால் பண்ணி போட்டு கொண்டு தாங்க.
ஏன்னா நான் எலெக்ஷன் கேட்க முதல் உங்களோட நம்பர் எல்லாம் வச்சு நான் வேலை செய்ய.
அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றம் போட்டுக்கிட்டீங்கன்னா அங்கே அது வேறு.
ஆமாம், நன்றி நன்றி சார், நன்றி Sir.
சரிதான். Okay, thank you. Right, உங்களை காய்க்க வேண்டியா காய்ச்சிருக்கேன். சரி, ரைட்.
வந்து காய்ச்சலுக்கு நன்றி.
உங்களோட விஷயம் காய்ச்சிருக்கிறேன்னா ஓ லைவ் எடுத்து பார்க்கலாம். உங்களோட விஷயம் காய்ச்சினா என்ன? சரி, நான் பேர் சொல்லிட்டு காய்ச்சி.
அண்ணா நன்றியா, அந்த வெயிலுக்கு வந்து இறங்கி நன்றி
அண்ணா எங்கண்ணா குரூப்.
அது நான் என்னோட முதல் நீங்கள் அந்த இதுவும் கிடக்கு தானேடா, நான் செய்கிறேன்.
யா யா ஆமா
அது இந்த பாராளுமன்றத்தில் கதைக்க விட்டு முதலாவது விஷயம் உங்களோட விஷயம் கதைக்கிறேன்.
ஆமா, thanks.
சரிதானே? வேற என்ன நான் செய்யணும்னு சொல்லு.
சரி, கடைசி வரைக்கும் கை கொடுத்தா சரி.
சரி, ரைட், நன்றியா.
நன்றி நன்றி.
ஓகே.
என்னடா உண்மையா வெயிலுக்கு வந்து இவ்வளவு பேரும் போனதுக்கு ஒரு தரம் கதை கேட்டு.
அப்ப உங்கள்ட சம்பந்தமா கதைச்சிருக்கிறார். அவர் அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார்.
அந்த
ஓ, அது போடுவோம். அது கொஞ்சம் இந்த எலெக்ஷன் நேரம் முடிய நான் செய்யறேன். இல்ல, நாங்க உங்களுக்கு சம்பந்தமா காய்ச்சிருக்கோம். ரெக்கார்டிங் எடுத்து பாரு.
Okay doctor.
Okay.
நன்றியா, நன்றி. வேலை செய்யறாங்க எல்லா நம்பரும் கிடக்கு. ஆனால் சரி சரி காணும் வாங்க.